ஆடி மாதத்துல அம்பிகையின் அருளை மட்டுமல்ல, அன்னை மகாலட்சுமியுடைய அருளையும் பெறுவதற்குரிய நாளாக இருப்பதுதான் வரலட்சுமி விரதம். இந்த விரதம் மிக எளிமையான விரதமாக இருந்தாலும் அதி அற்புதமான பலனை வாழ்நாள் முழுவதும் கொடுக்கக்கூடிய விரதம். ஒளிமயமான வாழ்க்கை அமைய மகாலட்சுமியின் வரலட்சுமி வடிவத்தை இந்த நாள்ல பூஜை செய்து வழிபடணும். அப்படி வழிபடும் போது மகாலட்சுமியுடைய சக்தி வாய்ந்த இந்த 9 மந்திரங்களை சொல்லி வழிபட்டா நம்ம வாழ்நாள்ல என்னைக்குமே பண கஷ்டம் வராது. அது என்னென்ன மந்திரங்கள்னு இனி பார்ப்போம். 1. மகாலட்சுமிக்கான மந்திரம். 2. லட்சுமி காயத்ரி மந்திரம். 3. கனகதாரா ஸ்தோத்திரம். இது தங்கமலை பொழிய ஆதிசங்கரரால் அருளப்பட்ட மந்திரம். 4. அஷ்டலட்சுமி மந்திரம். 5. லட்சுமி பீஜ மந்திரம். 6. தனலட்சுமி மந்திரம். 7. லட்சுமி குபேர மந்திரம். 8. சுயலாப மந்திரம்.
सप्ताकारं महत्तेजः तन्मध्ये परमेश्वरी।
9. சர்வ ஐஸ்வர்ய லட்சுமி மந்திரம். இந்த 9 மந்திரங்களையும் வரலட்சுமி விரத நாள்ல மட்டுமல்லாம தினமும் சொன்னால் கூட மகாலட்சுமியுடைய அருள் பரிபூரணமா கிடைக்கும்.
जगन्माता जीवधात्री नारायणी परमेश्वरी।